வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
விருதுநகர் ரோசல்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட இந்திரா காலனி தலித் பட்டியலின் அருந்ததியர் ஊர் பொதுமக்கள் சுமார் இருபத்தைந்து வருடமாக குடியிருந்து வருகின்றோம். இனியும் அடிப்படை வசதி இன்றி மிகவும் கஷ்டப்பட்டு வருகின்றோம் என்றும், விதிகளை மீறி நூறு நாள் வேலை திட்டத்தில் புதியதாக நீர்நிலை பண்ணை குட்டை அமைக்கப்படுவதை தடுத்து நிறுத்த கோரியும், இடியும் நிலையில் உள்ள குடியிருப்புகளுக்கு உடனடியாக பராமரிப்பு கோரியும், எங்கள் குடியிருப்பு அருகே நீர்நிலை இல்லாத இடத்தில் நீர்நிலை உருவாக்குவதை தடுத்து நிறுத்த கோரியும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இந்திரா காலனி ஊர் பொதுமக்கள் சார்பாக முப்பதுக்கும் மேற்பட்டோர் விருதுநகர் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடம் மனு அளித்தனர். இவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுமா மாவட்ட நிர்வாகம்? விருதுநகர் செய்திகளுக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
வீடுக பராமரிப்பு இல்லை. பின்னாடி எங்களுக்கு வந்து தோன்றுறாங்க. அந்த இதை வந்து எங்களுக்கு வீடு பராமரிப்பு, எங்களுக்கு வீடு பட்டா, இலவச பட்டா வேணும். எங்களுக்கு எல்லா மக்களும் ஒரு வீட்டில் வந்து மூணு குடும்பம் இருக்கோம். அவங்களுக்கு வீடு வசதி வேணும். ரோடு வசதி சரியில்லை.
அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை எங்கள் ஏரியாவில்.
அதை சொல்லுங்க.
ரோடு ரோடு வசதி இல்லை. தடுப்பு சுவர் கேட்டோம், தடுப்பு சுவர் எதுவுமே எங்களுக்கு வச்சு தரல. தண்ணீர் வசதி இல்லை. சுகாதார வளாகத்தில் வந்து கரண்ட்டும் இல்லை, தண்ணியும் இல்லை, சும்மா தான் அப்படியே கிடக்கு எங்களுக்கு.
ஆ.
இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு தரணும்.
பின்னாடி நூறு நாள் வேலை பார்க்குறாங்க.
ஆ.
அந்த குழியை மூடி எங்களுக்கு இலவச பட்டாவாக எங்களுக்கு வாங்கி தரவும். கவர்மெண்டில் இதை நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு வந்து பட்டா நான் அதாவது கேட்டு நாங்கள் போன இத்தனை மனுவில் வந்து எங்களுக்கு வந்து எந்த மனு வந்து எடுத்து சொல்லலை. வா நாங்கள் பத்து மனு கொடுத்ததுல வந்து எந்த மனு வந்து எங்களுக்கு பார்க்கல, பராமரிப்பு வந்து கேட்கல. ஒரு நாலு வீட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நாலு வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. மித்த வீடுகள் ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்காண்டி நடவடிக்கை எங்களுக்கு வேணும். அதை கொஞ்சம் நீங்கள் எடுத்து கேட்டு சொல்லுங்கள்.